தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலையை நீட்டிக்கவும் கூட்டணி பேச்சு நடத்த தேஜ கூட்டணியின் தமிழக ஒருங்கிணைப்பாளராக நயினார் நாகேந்திரனை நியமிப்பது குறித்தும் டெல்லி பாஜக மேலிடம் ஆலோசித்துள்ள தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபற்றி தமிழக பாஜக மூத்த நிர்வாகிகள் கூறியது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் கூட்டணியில் அதிமுகவை சேர்க்கும் முயற்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஈடுபட்டுள்ளார். டெல்லியில் உள்ள தனது வீட்டுக்கு அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமியை சமீபத்தில் அழைத்து பேசினார். கூட்டணி பற்றி இருதரப்பிலும் தீவிரமாக விவாதிக்கப்பட்டது. கூட்டணியில் சேர வேண்டும் என்றால் பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை நீக்க வேண்டும் என்று அதிமுக டிமாண்ட் செய்தது. ஆனால் அமித்ஷா வேறு ஒரு பிளானை சொன்னார். தலைவராக அண்ணாமலை தொடருவார், அவரால் கூட்டணியில் பாதிப்பு இருக்காது. உங்கள் கட்சி சார்பில் ஒருவரை மத்திய அமைச்சராக்குகிறோம். அந்த எம்பி சார்ந்திருக்கும் இனத்தின் ஓட்டுகள் சேலத்தில் உங்களின் வெற்றிக்கு உதவும் என்றார். அதற்கு பழனிசாமி எவ்வித பதிலும் சொல்லாமல் தமிழகம் திரும்பிவிட்ட நிலையில் அண்ணாமலையை மாற்றுவது பற்றி அமித்ஷா பரிசீலனை செய்து வந்தார். அதன் பிறகுதான் தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை விலக இருப்பதாக தகவல் வெளியானது. ஆனால் இதை பாஜக தொண்டர்கள் பலரும் ஏற்கவில்லை. அண்ணாமலை தலைவராக தொடர்ந்தால்தான் தமிழகத்தில் பாஜகவுக்கு எதிர்காலம், அவரை மாற்றக்கூடாது என்று போர்க்கொடி தூக்கினர். இது பாஜக மேலிடம் கவனத்துக்கு போனது. தொண்டர்கள் குரலுக்கு மதிப்பு கொடுக்கும் விதமாக மேலிடம் தனது முடிவை மாற்றியிருக்கிறது. ஒருவேளை டெல்லியில் சொன்ன பிளானுக்கு சம்மதிக்க மாட்டேன் என்று பழனிசாமி முரண்டு பிடித்தால் அவருக்கு பதிலாக செங்கோட்டையனை கொண்டு அதிமுகவை வழிநடத்தும் யோசனைக்கு பாஜக தரப்பு வந்திருக்கிறது. எனவே பாஜக தேசிய தலைவர் தேர்வுக்கு முன்னதாக தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலையையே நீட்டிக்க வைக்கலாம் என்ற முடிவுக்கு அமித்ஷா வந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் அண்ணாமலைக்கு அடுத்த நிலையில் கட்சியில் இருக்கும் மூத்த தலைவர் நயினார் நாகேந்திரனை மத்திய அமைச்சராக்கலாம் அல்லது தேர்தல் கூட்டணி பேச்சு நடத்த தேஜ கூட்டணிக்கு தமிழக ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கலாம் என்று இப்போது பாஜக மேலிடம் ஆலோசித்துள்ளது. பிரதமர் மோடியின் தமிழக வருகைக்கு பின் அண்ணாமலையும் டெல்லி செல்ல உள்ளார். அங்கு அமித்ஷாவை சந்தித்து பேசுகிறார். பின்னர் மாநில தலைவர் நீட்டிப்பு, ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கான அறிவிப்பு ஒன்பதாம் தேதி வெளிவர வாய்ப்புள்ளது என்று பாஜக மூத்த தலைவர்கள் கூறினர்.